இன்றைய தியானம். கிரியை, மனம், மொழி, மெய் ஆகிய திரிகரணங்களால் தெய்வமே உனக்கென்றே நான் செயல் புரிவேனாக. வயது வரும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் வினையாற்ற தகுதி உடையவன் ஆகிறான். அவன் புரியும் கருமம் தனக்கு மட்டுமல்லாது உலகுக்கு நன்கு பயன்பட வேண்டும். அத்தகைய கருமத்தை கடவுளுக்கென்றே செய்வது கிரியை ஆகிறது. இது பணிந்து எண் திசை மண்டலம் எல்லாம் அது பணி செய்கின்றவன் ஒரு கூரன். இது பணி மானுடர் செய்பணி ஈசன் பதி பணி செய்வது பத்திமை காணே.